அனைவருக்கும் வணக்கம். குஜராத்தின் பதான் மாவட்டத்தில் உள்ள ஜக்கோத்ரா கிராமத்தில் வசிக்கும் சுரேஷ் கொங்கா பீமா ஆகியர் என்பவர் நேற்று முன்தினம் தனது மூன்று வயது மகனின் அழுகை சத்தம் கேட்டு எழுந்திருக்கிறார். அவர் தனது மனைவியான கீதாவை அழைத்திருக்கிறார். ஆனால் எந்த பதிலும் இல்லை. இதனால் பதட்டமடைந்த சுரேஷ் படுக்கையிலிருந்து எழுந்து அவளை தேடத் தொடங்கியிருக்கிறார். அவர் தனது வீட்டிற்கு வெளியே கால் வைத்தபோது ஒரு காட்சி சுரேஷை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அடையாளம் தெரியாத ஒருவரின் பகுதியளவு எரிந்த உடல் அவரது கொல்லைப்புறத்தில் கிடந்தது. இறந்த நபர் ஆரஞ்சு மற்றும் ஊதா நிற கார்காசோலி உடை அணிந்து வெள்ளி கொலுசு அணிந்திருந்தார். அந்த உடைகள் மற்றும் நகைகள் அவரது இருபத்தி ரெண்டு வயதான மனைவி கீதாவுக்கு சொந்தமானது என்பதால் சுரேஷ் அதிர்ச்சியும் அடைந்தார். இதனால் கீதா இறந்துவிட்டதாக நினைத்து அந்த உடலை எடுத்து வீட்டுக்கு கொண்டு சென்றபோது அது ஆணின் உடல் என்பது தெரிய வந்தது. பின்னர் இது குறித்து போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து விசாரணை நடத்திய போலீசார் நேற்று காலையில் பலன்பூர் ரயில் நிலையத்தில் வைத்து கீதா மற்றும் அவரது காதலனான பாரத் அஹீர் வயது இருபத்தொன்னு என்பவரை கைதும் செய்தனர். அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தாங்கள் சேர்ந்து வாழ்வதற்காக இந்த கள்ளக்காதல் ஜோடி பெரிய நாடகத்தை அரங்கேற்றிய தகவல்கள் தற்போது வெளிச்சத்துக்கு வந்தது. அதாவது எரிந்த நிலையில் மீட்கப்பட்டவரின் உடலானது ஐம்பத்தி ஆறு வயதான ஜாகிர்பாய் சோலங்கி என்ற ஆணின் உடல் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் சந்தால்பூர் தாலுகாவை சேர்ந்த வவ்வா கிராமத்தை சேர்ந்தவர். ஊர் ஊராக நாடோடியாக சுற்றி வாழ்ந்த அவர் இந்த கள்ளக்காதல் ஜோடியின் திட்டத்திற்கு பலியாகி போனது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே திருமணமான கீதா பரத்தை தீவிரமாக காதலித்து வந்திருக்கிறார். அவருடன் நிரந்தரமாக சேர்ந்து வாழ்வதற்காக என்ன செய்வது என்று யோசித்த போதுதான் திருஷ்யம் பட பாணியில் ஒரு கொலையை ரகசியமாக அரங்கேற்ற திட்டமிட்டும் உள்ளனர். தான் இறந்துவிட்டதாக மற்றவர்களை நம்ப வைத்துவிட்டு தனது காதலுடன் சென்று நிம்மதியாக வாழ்வதுதான் கீதாவுடைய திட்டமாக இருந்தது. அதற்காக சரியான நபரை தேடிய போதுதான் நாடோடியாக திரிந்த ஹர்ஷிபாயை தேர்வு செய்தும் உள்ளனர். பரத் அவருக்கு லிப்ட் கொடுப்பது போல அழைத்து வந்து கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் கீதா ஹர்ஷிபாய் உடலுக்கு தனது பெண் உடைகளை அணிவித்து கொலுசையும் மாட்டிவிட்டு உடலையும் எரித்திருக்கிறார். தங்களது திட்டப்படி எல்லாவற்றையும் அரங்கேற்றிவிட்டு ரயிலில் ராஜஸ்தானுக்கு தப்பிச் செல்லும் திட்டத்துடன் காத்திருந்தவர்களை தான் போலீசார் அதிரடியாக கைது செய்தும் உள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.